வணக்கம். உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இந்த கிண்ணத்தில் வந்து நீங்கள் காயின்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அதை போட்டு வைக்கிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. போடாதவங்க நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கிண்ணத்தில் வந்து காயின்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த விளக்கு விளக்குவீங்கள்ல, அந்த நேரம் வந்து நீங்கள் அந்த காயின்ஸையும் கண்டிப்பாக அலசணும். ஒரு சில பேர் அந்த துணியை வச்சு தொடச்சிட்டு அப்படியே வச்சுப்பாங்க. அப்படி கிடையாது. அந்த கிண்ணத்தையும் அதில் வச்சுருக்க காயின்ஸையும் கண்டிப்பாக வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. மெயினாக 5 ரூபா காயின்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. சில்லறை காசுகளாகவே ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா ஓகே. ஆனால் ரொம்ப நல்லது என்ன அப்படின்னா 5 ரூபா காயின்ஸுங்க. அந்த கிண்ணம் ஃபுல்லாகவே 5 ரூபா காயின்ஸ் இருக்கிறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமிக்கு உகந்தது 5 ரூபா காயின். அது மட்டும் இல்லை, குபேரருக்கு உகந்ததும் அந்த 5 ரூபாய் காயின்லாம் சொல்லப்படுது. அதனால் அந்த கிண்ணம் நிறைய நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் வந்து உங்ககிட்ட வெள்ளி கிண்ணம் இல்லை அப்படின்னா பித்தளை கிண்ணம் எடுத்துக்கோங்க. வெள்ளி கிண்ணம் கிடச்சிது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டுங்க. உங்ககிட்ட வெள்ளியில் சின்ன தட்டு மாதிரி இருந்தாலும் ஓகே, அது நிறைய நீங்கள் 5 ரூபாய் காயின் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிரனுங்க. அதனால் நீங்கள் இந்த மகாலட்சுமிக்கு உரிய அந்த 5 ரூபாய் காயினும் சுக்கிரனும் இணைஞ்சி அந்த இடத்துல நீங்கள் வைக்கும்போது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து வெள்ளி கிண்ணம் பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. இதை வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்கிற இந்த பூஜை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து பண்ணுங்க. இது சுக்கிரஹோரையில தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அந்த 6 to 7 கற்கள நேரம் தான் மகாலட்சுமிக்கு உரிய நேரம் அப்படின்னு சொல்லுது. சுக்கிரஹோரை வந்து காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 அப்படின்னு சொல்லப்படுது. இந்த டைம்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அதை பண்ண முடியாதவங்க நீங்க ஈவினிங் வந்து அந்த 6 மணிக்கு மேலேயே அந்த மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. இதை நீங்க பண்ணுங்க. அந்த வெள்ளி கிண்ணமோ அந்த பித்தளை கிண்ணமோ அது நிறைய 5 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து ஒரு சின்ன துண்டு தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருமே சொல்லுவாங்க சின்ன துண்டு போடுங்க, அதில் எந்த வாசமும் ரொம்ப கிடைக்காதுங்க. சின்ன துண்டு போடுறதுனால அதிகமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு பேக்கெட்டு எங்கள் ஊர்லலாம் 20 ரூபாய்க்கே கிடைக்குது. தாராளமாக அதில் போட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு பாக்கெட்டோ 2 பாக்கெட்டோ உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கிண்ணம் 5 ரூபாய் காயின் நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்களா, அது ஃபுல்லாகவே இந்த பச்சை கற்பூரமும் நீங்கள் தட்டிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு நீங்கள் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும்தாங்க வாசம் இருக்கும். ஃபுல்லாகவே அதிக அளவு அந்த காயின்ஸ் மேலே நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக மட்டும் இல்லைங்க, அந்த ஒரு வாரத்துக்கும் இந்த பச்சை கற்பூரம் அவ்வளோ மகிமையாக இருக்கும். பூஜை ரூமை நீங்கள் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ நல்லா இருக்கும். ஓப்பனாக இருக்கிற பூஜை ரூம் வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த பச்சை கற்பூரம் மூலமாக அந்த வீட்டில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல வாசனைக்கு மகாலட்சுமி எங்கே இருந்தாலும் ஓடி வந்துருவாங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை கற்பூரம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. 2 பாக்கெட்னாலும் தாராளமாக எடுத்துக்கோங்க. 20 ரூபா 30 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏலக்காய் 2-3 போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து நீங்கள் அப்படி அந்த தோலோட அப்படி போட வேண்டாம். அதை நசுக்கிட்டு அதில் உள்ளே இருக்கிற அந்த துகள் சொல்லுவோம்ல, அதை வந்து அதில் தூவி போட்டுக்கோங்க. இதை போட்டுக்கோங்க. சந்தன பவுட்ரு ஒரிஜினலாக கிடைக்கிறத அதுக்கு மேலே போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் வந்து கண்டிப்பாக முக்கியங்க. பன்னீர் வந்து பொதுவாகவே அந்த வீட்டில் இருக்கிற தோஷத்தை நீக்கும். உங்கள் வீட்டில் நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா நான்கு மூலை முடுக்குலையுமே அந்த பன்னீர் தெளிக்கிச்சா அந்த வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த பன்னீரை வந்து அந்த காயின்ஸ் மேலே நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. மல்லிகைப்பூ ரொம்ப முக்கியமானா உங்ககிட்ட இல்லை, அங்கே கிடைக்கல அப்படின்னா பன்னீர் ரோஜா, அதுவும் இல்லைன்னா உங்ககிட்ட எந்த பூக்கள் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மகாலட்சுமி படம் முன்னாடி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணி பாருங்களேன். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண உங்கள் வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கிறத கண்கூடாக பார்ப்பீங்க. எல்லாருமே வீட்டில் வந்து காயின்ஸு அந்த வச்சு பூஜை பண்ணுவீங்க. ஆனால் இந்த முறைப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள். பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப முக்கியம். பச்சை கற்பூரம் வந்து சின்ன துண்டு போட்டிங்க அப்படின்னா எந்த எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. நீ கொஞ்சம் அதிகமாக போட்டால் மட்டும்தான் அந்த வாசனை வீடு ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வெள்ளி கிண்ணம் வந்து நீங்கள் மகாலட்சுமி முன்னாடி வச்சுருப்பீங்கள்ல, அதுக்கு முன்னாடி வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு 108 தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை சொன்னால் மட்டும் போதுங்க, வேற எந்த வழிபாடு எதுவுமே கிடையாது. ஸ்ரீம் அப்படிங்கிறது பீஜ மந்திரம். இதை நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே வெளியே போயிருங்க. இந்த பூஜையை நீங்கள் குறைஞ்சது ஒரு 5 வாரம் நீங்கள் செஞ்சு பார்த்தாலே உங்கள் வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் எல்லாருமே தீந்துருங்க. ஒரு சில பேர் வந்து அந்த கிண்ணத்தை வந்து நான் அப்படியே சாமி முன்னாடி வச்சுருப்பேன், எப்போவுமே வச்சுருப்பேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இதை வந்து அந்த காயின்ஸை நீங்கள் பூஜை பண்ணும்போது அவ்வளோ நல்லதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டோட வறுமை நீங்கி செல்வ செழிப்பு கண்டிப்பாக உண்டாகும். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள்.